எண்ணம் அழகானால் எல்லாம் அழகாகும். R news Tamil YouTube channel.
இணைந்திருக்கிற சகோதரர்களுக்கு உறுப்பினர் கார்டு வழங்கும் நிகழ்வு.
இது குடும்ப அரசியல் கிடையாது. முத்தமிழறிஞர் கலைஞர் என்று ஒரு அரசியல், குடும்ப அரசியல் கிடையாது. முதல்வர் ஸ்டாலின், அவருக்கு பின்னாலே உதயநிதி ஸ்டாலின், அதற்கு பின்னாலே இன்னொருவர், இப்படிங்கிற குடும்ப அரசியல் கிடையாது. இன்றைக்கு நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர், நாளைக்கு இன்னொருவர் மாநில தலைவர். நான் தயாராக இருக்கிறேன். என்னுடைய எண்ணமும் சிந்தனையும் செயலும் அதிலே தான். அதில் நாளைக்கு யார் வேணாலும் வரலாம். அந்த மேடையில் இருக்கிற யார் வேணாலும் வரலாம். இதிலே இங்கே இருக்கிற மேடைக்கு எதிரே இருக்கக்கூடிய எத்தனை இளைஞர்களும் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்பு உண்டு. என்றாவது ஒரு நாள் இந்த கட்சியுடைய உயர் பதவியை நீங்கள் ஒவ்வொருவரும் அடைய முடியும். அதே சிந்தனையோடு நாம் உண்மையிலே பணியாற்ற வேண்டும். வர இருக்க 2026 தேர்தல் என்பது ஒரு மிகப்பெரிய வெற்றியை அடைய போகிற தேர்தலாக இருக்கும். நமக்கு இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை வீட்டுக்கு அனுப்புகின்ற தேர்தலாக, நிச்சயமாக நீங்கள் ஒவ்வொருவரும் எதிர்பார்க்கின்ற தேர்தலாக அமையும். 2026இல் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையிலே ஆட்சி மலரும், எந்த விதமான சந்தேகம் கிடையாது. பல்வேறு நபர்கள் சந்தேகப்படலாம். நாம் மிகப்பெரிய கட்சி, பாரதிய ஜனதா கட்சி. 1300க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை வைத்திருக்கிறோம். உலகிலே மிகப்பெரிய கட்சி. 240 பாராளுமன்ற உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி. ராஜ்யசபாவில் அதிகமான எண்ணிக்கையில் ராஜ்யசபா உறுப்பினர்களை வைத்திருக்கிறோம். மிகப்பெரிய கட்சி. ஆனால் நாம் ஏன் வர முடியவில்லை? அப்படி நிறைய சிந்திக்கலாம். அதெல்லாம் சிந்திப்பதற்கு இதுவான நேரம் கிடையாது. நம்முடைய ஒரே சிந்தனை திமுகவை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். யார் சொன்னது? நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் சொன்னது. யார்
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R news Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.